வெளிநாட்டவர்களுக்கு, சுற்றுலா பயணிகளுக்கு விசாவை விநியோகிக்கிற நடைமுறையில் இலங்கை அரசாங்கம் அண்மையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருந்தது. இது சம்பந்தமான பல தகவல்கள் தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கு. இது பூதாகரமான ஒரு பிரச்சனையா இன்றைக்கு மாறி இருக்கு. சுற்றுலாத்துறையை முற்றும் முழுதாக வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அபாயம் இந்த திட்டம் மூலமா உருவாகலாம் என்று சொல்லி எதிர்க்கட்சி விமர்சிக்குது. அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வருஷத்துல கிடைக்க வேண்டிய ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் வருமானம் இதால இல்லாம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா மதிப்பிடப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துக்கு முதலீடு செய்யப்பட்டதா சொல்லப்படுற இருநூறு மில்லியன் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு என்ன நடந்ததுன்றது இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. பட்டப்பகல்ல நடத்தப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய கொள்ளை சம்பவம் தான் இதுன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் விமர்சிக்குது. ஆனா இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிற பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இதை நியாயப்படுத்துறதுக்கான பல காரணங்களை சொல்லி வராரு. இன்னும் ஒரு பக்கம் அரசாங்கத்துக்குள்ளே இருக்கிற அமைச்சர்கள் நேரடியா மோதிக்கொள்ற நிலைமை கூட உருவாகி இருக்கு. இந்த விசா விநியோக நடைமுறையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மாற்றத்துக்கு பிறகு பல தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கு. இப்ப என்ன நடக்குதுன்றதை பற்றி இந்த வீடியோல விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். விஎஃப்எஸ் என்று சொல்லப்படுற சர்வதேச அளவில் இயங்கி வர ஒரு நிறுவனம் அறுபதுக்கும் அதிகமான நாடுகளில் இயங்கி வருது. இந்த நிறுவனத்துக்கு தான் இந்த திட்டத்தை நாங்கள் ஒப்படைச்சிருக்கிறோம், இதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது என்று சொல்லி தான் அரசாங்கம் தொடர்ச்சியாவே சொல்லி வருது. ஆனா இந்த விஎஃப்எஸ் நிறுவனம் நேற்று ஒரு தெளிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அந்த நிறுவனம் சொல்ற அறிக்கையின்படி ஐவிஎஸ், ஜிபிஎஸ் என்று சொல்லப்படுற ரெண்டு நிறுவனங்களோடு தான் இலங்கை அரசாங்கம் நேரடியான ஒரு உடன்படிக்கையை கைச்சாத்திட்டு இருக்கு. அந்த உடன்படிக்கையினுடைய முதன்மையான பங்குதாரர்கள் இந்த ரெண்டு நிறுவனங்களும் தான். விஎஃப்எஸ் நிறுவனம் ஒரு தொழில்நுட்ப பங்குதாரராக தான் இதில் இணைச்சு கொள்ளப்பட்டிருக்கே தவிர முதன்மையான அந்த உடன்படிக்கையினுடைய முதன்மையான ஒரு பங்குதாரர் நாங்க கிடையாது என்ற விஷயத்தை விஎஃப்எஸ் நிறுவனம் தெளிவா நேற்று சொல்லியிருக்கு. அப்ப இதுல சொல்லப்படுற அந்த ஜிபிஎஸ் என்று சொல்லப்படுற நிறுவனம் உண்மையிலேயே இந்தியாவை தளமாக கொண்ட ஒரு நிறுவனம் தான். அந்த நிறுவனத்தினுடைய பிரதம நிறைவேற்று அதிகாரி வந்து கவிராஜ் பந்தாரி, அவரும் ஒரு இந்திய பிரஜை. அப்ப இந்திய நிறுவனத்துக்கும் இதுக்கும் இடையில நேரடியான தொடர்பு இருக்குன்னு சொல்லி அந்த ஏற்கனவே இளைஞன் குற்றம் சாட்டினதும் நியாயமான ஒரு குற்றச்சாட்டு. அவருக்கு எதிராக கூட கடுமையான விமர்சனங்கள் இந்த நாட்கள்ல அரசாங்கத்துக்கு சார்பானவர்களால் வந்து தொடர்ச்சியாகவே முன்வைக்கப்படுது. ஆனா அந்த இளைஞன் முன்வச்ச மூன்று மிக முக்கியமான காரணங்கள், குற்றச்சாட்டுகள் இருக்கு. முதலாவது விஷயம், இந்த திடீர் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு எப்படி ஒரு வெளிநாட்டு நிறுவனத்துக்கு, தனியார் நிறுவனத்துக்கு இந்த திட்டம் ஒப்படைக்கப்பட முடியும் என்ற கேள்வி அந்த இளைஞனால கேட்கப்பட்டிருந்தது. அடுத்து இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் வாரவர்கள் அதிக நேரமா காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் இதன் மூலமா உருவாகி இருக்கு, இவங்களால கையாள முடியாம இருக்குன்னு சொல்லி அந்த இளைஞன் குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. மூன்றாவது, மேலதிகமான கட்டணம் அறவிடப்படுது. இலங்கை அரசாங்கம் அறவிடுற ஐம்பது அமெரிக்க டாலருக்கு மேலதிகமா சேவை கட்டணமும் வசதி கட்டணமும் சொல்லி மேலதிக கட்டணம் ஒரு தனியார் நிறுவனத்தால அறவிடப்படுது. இது தேவையில்லாத ஒரு விஷயம் என்று சொல்லி தான் அந்த இளைஞன் குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார். இப்ப அந்த இளைஞன் மேலேயே கடுமையான விமர்சனங்கள் அரசாங்கத்துக்கு சார்பானவர்களால முன்வைக்கப்படுது. போலீஸ் நிலையத்துக்கு கூப்பிடப்பட்டும் கூட அவர் விசாரிக்கப்பட்டிருக்கிறார். இந்த திட்டம் எப்படி ஆரம்பிக்கப்படுதுன்னு சொன்னா, இந்த இந்தியாவை தளமாக கொண்ட நிறுவனம் தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ்ட ஒரு கோரிக்கையை முதல்ல முன் வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கு பிறகுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் அமைச்சரவைக்கு இந்த யோசனையை முன் வச்சிருக்கிறாரு. அமைச்சரவையில இதுக்கான அனுமதி எப்படி கிடைச்சதுன்ற மிக முக்கியமான கேள்வி கூட ஏற்படுது. என்ன சொன்னா, அமைச்சரவையில இந்த திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டதுக்கு பிறகு இது சம்பந்தமா ஆராயிறதுக்காக ஒரு உபகுழு நியமிக்கப்படுது. அதிகாரிகளை கொண்ட குழு தான் இந்த திட்டம் சம்பந்தமா ஆராயிறதுக்காக நியமிக்கப்பட்டிருந்தது. இதுல தொழில்நுட்பம் சம்பந்தமான நிபுணர்கள், வல்லுநர்கள் உள்வாங்கப்படல என்ற விமர்சனம் கூட முன்வைக்கப்படுது. எப்படியா இருந்தாலும் இந்த குழு வந்து சில மிக முக்கியமான விஷயங்களை சுட்டிக்காட்டியிருந்தது. ஏற்கனவே மொபிட்டல் நிறுவனம், எஸ்எல்டி ஸ்ரீலங்கா டெலிகாமுக்கு கீழே இயங்குற மொபிட்டல் நிறுவனம் ஒரு அமெரிக்க டாலர் செலவுல, வெறும் ஒரு அமெரிக்க டாலர் செலவுல இந்த திட்டத்தை, அந்த சிஸ்டத்தை வந்து அப்கிரேட் பண்ணி இருக்கு. அதை இப்ப செயற்படுத்தக்கூடிய, அதை நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடிய நிலைமையில தான் இருக்கு என்று சொல்லப்படுற மிக முக்கியமான ஒரு விஷயம் அந்த குழுவால முன்வைக்கப்பட்டிருந்தது. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் அந்த குழுவால சுட்டி காட்டப்பட்டது என்று சொன்னா, வெளிநாட்டு பிரஜைகள் இலங்கைக்கு வரும்போது அவர்களுடைய தனிப்பட்ட தரவுகள் வந்து இந்த தனியார் நிறுவனத்தால சேகரிக்கப்படலாம். அப்ப தனிப்பட்ட நபர்களுடைய தனிப்பட்ட தரவுகள் சம்பந்தமான ஒரு பிரச்சனை கூட இருக்குன்னு சொல்லி அது சம்பந்தமா கூட இந்த குழு ஒரு கரிசனையை முன் வச்சிருந்தது. அந்த கரிசனையையும் மீறிதான் அமைச்சரவையில இதுக்கான அனுமதி பெறப்பட்டிருக்கு. அமைச்சரவையில அனுமதி பெறப்பட்டிருந்தாலும் கூட அரசாங்கத்துக்கு உள்ள இருக்கிற அமைச்சர்களுக்கு கூட இந்த திட்டம் எப்படி நடைமுறைப்படுத்தப்படுதுன்னு சொல்லி முழுமையான விளக்கம் தெரியாது. இப்ப சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ சொல்லியிருக்கிறாரு, எனக்கும் இதுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி இருக்கிறாரு. நேற்றும் அமைச்சரவை கூட்டம் நடந்திருக்கு. இந்த இதுல ஒரு மாற்றம் கொண்டு வரப்படாமல் இருக்குமா இருந்தா, இந்த கட்டணம் அதிகமா வசூலிக்கப்படுமா இருந்தா நான் என்னுடைய பதவியை கூட ராஜினாமா செய்யறதுக்கு தயாரா இருக்கிறேன் என்ற விஷயத்தை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ நேற்றைய அமைச்சரவை கூட்டத்திலேயும் முன் வச்சிருக்கிறாரு. ஹரின் பெர்னாண்டோவுக்கும் டிரான் அலசுக்கும் இடையில வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதாக கூட சில தகவல்கள் வெளியாகி இருந்தது. இப்ப அமைச்சரவை என்றது அமைச்சரவையிட அடிப்படை சித்தாந்தமே கூட்டு பொறுப்போட செயற்படுறதுன்றது. ஒரு ஸ்கூல் கிளாஸ் ரூம் மாதிரி அமைச்சரவை செயற்பட முடியாது. அவன் தான் செய்தான், இவன் தான் செய்தான், அவர் தான் முன்னெடுத்தது, இவர் தான் முன்னெடுத்ததுன்னு சொல்லி பாடசாலையில் இருக்கிற வகுப்பற மாதிரி அமைச்சரவையால செயற்பட முடியாது. அமைச்சரவையினுடைய அடிப்படை சித்தாந்தமே கூட்டு பொறுப்புன்றது. அங்க எடுக்கிற தீர்மானங்களுக்கு முழு பொறுப்பும் ஒட்டுமொத்த அமைச்சரவையும் சொல்ல வேண்டியிருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொன்னா, இப்ப இலங்கையில குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட நேரத்துல நான் இலங்கையில் இருக்கல, இதுக்கும் எனக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்று சொல்லி அந்த காலத்துல ஜனாதிபதியா இருந்த மைத்ரிபால சொன்ன விஷயமும் இதே மாதிரியானது. அண்மையில இந்த மருந்து மோசடி சம்பந்தமான தகவல் கூட வெளியாகி இருந்தது. அதை நியாயப்படுத்துறதுக்கு அப்ப சுகாதார அமைச்சரா இருந்த கெஹலிய ரம்புக்வெல்ல முன் வச்ச காரணமும் இதே மாதிரியானது. அமைச்சரவையில செயலாளர் எனக்கு இது சம்பந்தமான அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிச்சு முன் வச்சாரு.
அதிகாரிகள் தான் இந்த அமைச்சரவை பத்திரங்களை சமர்ப்பிக்கிறாங்க, அதுக்கு நான் கையொப்பமிட்டன், அது மட்டும்தான் நான் செஞ்ச வேலை, அந்த அமைச்சரவை பத்திரத்தை வந்து அமைச்சரவையில சமர்ப்பிச்சிருந்தேன், அமைச்சரவையில அனுமதியும் கூட அதுக்காக கிடைச்சிருந்ததுன்னு சொல்லி ஒரு நியாயப்படுத்துறதுக்கான காரணம் கெஹலிய ரம்புக்வெல்லவால முன்வைக்கப்பட்டிருந்தது. அப்ப அமைச்சரவையில முன்வைக்கப்படுற பத்திரங்களை எல்லாமே அமைச்சர்கள் கண்ணை மூடிக்கொண்டு கையொப்பமிடுறாங்களா, அனுமதி கொடுக்கிறாங்களான்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியும் இங்கே ஏற்படுது. அடுத்தது இந்த சம்பவத்துல முன்வைக்கப்படுற இன்னும் ஒரு மிக முக்கியமான பாரதூரமான குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, பாராளுமன்றத்துக்கு தான் நிதி அதிகாரம் இருக்கு. இப்ப வெளிநாட்டு பயணிகள் இலங்கைக்கு வரும்போது, வெளிநாட்டு பிரஜைகள் சுற்றுலா பயணிகள் வரும்போது மேலதிகமான கட்டணம் அறவிடப்படுதுன்னு சொன்னா அதுக்கு பாராளுமன்றத்தினுடைய அனுமதியும் கட்டாயம் பெறப்பட்டிருக்கணும். பாராளுமன்றத்துக்கு நிதி அதிகாரம் இருக்கின்ற அடிப்படையில். ஆனா இந்த திட்டம் சம்பந்தமான எந்த ஒரு அனுமதியும் பாராளுமன்றத்துல பெறப்படவே இல்லை. அப்படி பெறப்படாம பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் எப்படி தான் தோன்றி தனமா இந்த திட்டத்தை முன்னெடுத்திருக்க முடியும் என்ற விமர்சனம் கூட இப்ப எதிர்கட்சியால முன்வைக்கப்படுது. இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டதால இலங்கை அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வருஷத்துல கிடைக்க வேண்டிய ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் வரைக்கும் நட்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாவும் எதிர்கட்சிகளால மதிப்பிடப்பட்டிருக்கு. இப்ப இலங்கை அரசாங்கம் வந்து ஒவ்வொரு சுற்றுலா பயணிட்டையும் ஐம்பது அமெரிக்க டாலரை அறவிடுது. ஐம்பது நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிட்ட இலங்கைக்கு வாரதுக்கு ஐம்பது டாலர் கட்டணம் அறவிடப்படுது. இப்ப இந்த நிறுவனம் வந்ததுக்கு பிறகு இதுக்கு முதல் அறவிடப்படாம இருந்த சேவை கட்டணம் என்று சொல்லி பதினஞ்சு டாலர் அஞ்சு சதம் அறவிடப்படுது. வசதி கட்டணம் என்று சொல்லி ஏழு டாலர் இருபது சதம் அறவிடப்படுது. ஒட்டுமொத்தமா மேலதிகமா இருபத்தி அஞ்சு டாலர் எழுபது சதம் அறவிடப்படுது. ஒரு வருஷத்துல கணக்கு பார்த்தா ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் இதன் மூலமா நட்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா எதிர்கட்சிகள் மதிப்பீடு செஞ்சிருக்கு. இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலரை இந்த நிறுவனம் இதுக்காக முதலீடு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதனால சேவை கட்டணம், வசதி கட்டணத்தை மேலதிகமாக அறவிட முடியும் தானே என்ற மாதிரியான சில கருத்துக்களை கூட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் முன் வச்சிருக்கிறாரு. ஆனா அவரே நேற்று அளித்த விளக்கத்துல சொல்றாரு, இந்த நிறுவனத்தோட செயற்பாட்டை தோல்வியடைய வைக்கிறதுக்காக விமான நிலையத்துல அவங்களுக்கு வைஃபை வசதிகள் கொடுக்கப்படாம இருந்ததுன்னு சொல்லி. இருநூறு மில்லியன் ரூபாய் முதலீடு செய்யப்படுமா இருந்தா ஒரு வைஃபை வசதியை கூட இந்த நிறுவனத்தால பெற்றுக்கொள்ள முடியாதா? வெறுமனே ஒரு டொங்குலோட இந்த நிறுவனம் செயற்படுமா இருந்தா அந்த நிறுவனத்தினுடைய தரம் என்னன்ற கேள்விகள் கூட ஏற்படுது. அதை தவிர இந்த இருநூறு மில்லியன் முதலீட்டு திட்டத்துக்காக செலவிடப்பட்டதா, இல்லாட்டி வரப்போற தேர்தலை எதிர்கொள்றதுக்காக அரசாங்கத்துக்கு இந்த இருநூறு மில்லியனை அந்த நிறுவனம் கொடுத்ததான்ற நியாயமான சந்தேகம் கூட இங்கே ஏற்படுது. இந்த மாதிரியான பல தகவல்கள் வெளிவர ஆரம்பிச்சதுக்கு பிறகு அரசாங்கம் இதை மூடி மறைக்கிறதுக்கான செயற்பாட்டில் தான் தீவிரமாக ஈடுபட்டு வருது. நேற்று அமைச்சரவை கூட்டம் நடந்ததுக்கு பிறகு ஊடகங்களுக்கு ஒரு அறிக்கை வெளியிடப்படுது.
இதுவரைக்கும் பின்பற்றப்பட்டு வந்த அந்த கட்டணங்கள்ல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஐம்பது அமெரிக்க டாலர் தான் ஒவ்வொரு சுற்றுலா பயணிட்டையும் இருந்து இனியும் அறவிடப்படும் என்று சொல்லி ஒரு செய்தி ஊடகங்களுக்கு கொடுக்கப்படுது. இதே நேரத்தில் வந்து ஏழு நாடுகளுக்கு Russia, China, India, Thailand, Japan இந்த மாதிரியான ஏழு நாடுகளுக்கு வந்து விசாவுக்காக இதுவரைக்கும் கட்டணம் அறவிடப்படலை. அந்த நடைமுறையிலும் எந்த விதமான மாற்றமும் கிடையாது, கட்டணத்திலையும் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இந்த தீர்மானம் அமைச்சரவையில் எடுக்கப்பட்டிருக்கின்ற செய்தி அமைச்சரவையால ஊடகங்களுக்கு நேற்று கொடுக்கப்பட்டது. அது புது செய்தி கிடையாது. ஏற்கனவே இருந்தது ஐம்பது அமெரிக்க டாலர் தான். ஏழு நாடுகளுக்கும் இலவசமாக தான் இந்த விசா கொடுக்கப்பட்டிருந்தது. இங்கு ஏற்பட்ட கேள்வி எல்லாமே சேவை கட்டணம், வசதி கட்டணம் என்று சொல்லிக்கொண்டு இந்த தனியார் நிறுவனம் இருபத்தி அஞ்சு அமெரிக்க டாலரை எப்படி அறவிட முடியும் என்றதுதான். இது சம்பந்தமா அரசாங்கம் ஏதாவது தீர்மானத்தை எடுத்திருக்கா இல்லையான்றது இதுவரைக்கும் தெளிவா சொல்லப்படலை. நேற்று வெளியாகி இருக்கிற செய்தியின் அடிப்படையில ஐம்பது அமெரிக்க டாலர் தான் என்று சொல்லி சொல்லப்படுறது இந்த சேவை கட்டணமும் வசதி கட்டணமும் உள்ளடக்கப்பட்டது தானா என்றதை அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. இதுவரைக்கும் அந்த தெளிவுபடுத்தல் யாராலையுமே செய்யப்படலை. இலங்கை அரசாங்கத்துக்கு கீழே இயங்குற ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தினுடைய மொபிட்டல் நிறுவனம் வெறும் ஒரு அமெரிக்க டாலர் செலவுல முன்னெடுத்த ஒரு செயற்பாட்டை இப்போ ஒரு தனியார் நிறுவனம் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலரை நாங்கள் முதலீடு செய்கிறோம்னு சொல்லி சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு சுற்றுலா பயணிட்டையும் இருந்து இருபத்தி அஞ்சு அமெரிக்க டாலரை இதுக்கு மேலேயும் அறவிடமா இருந்தா சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வாரதுக்கு விரும்ப போறது கிடையாது. இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் வர விரும்புறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னதான் ஒரு அழகான நாடு, பல இடங்களுக்கும் குறுகிய நேரத்துக்குள்ள பயணிக்க முடியும் என்று சொல்லி சொன்னாலும் கூட குறைஞ்ச செலவுல நாங்க போய் வர முடியும், நீண்ட நாட்கள் அங்க தங்கி இருக்க முடியும் என்ற ஒரு காரணத்துக்காக தான் அதிகமான சுற்றுலா பயணிகள் வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு சுற்றுலா போகலாம் என்று சொல்லி தெரிவு செய்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு செயற்பாடு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுமா இருந்தால் விமான நிலையத்தில் அதிகமான கட்டணம் அறவிடப்படுறதோ அதிகமான நேரம் செலவிடப்பட வேண்டி இருக்கிறதோ வந்து சுற்றுலா பயணிகளை ஊக்குவிக்கிறதுக்கான ஒரு செயற்பாடா கடைசி வரைக்கும் இருக்க போறது கிடையாது. சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கிறோம் என்ற பெயர்ல இலங்கை அரசாங்கம் ஓரளவுக்கு மீண்டு வந்து கொண்டிருக்கிற இந்த சுற்றுலாத்துறையை வீழ்ச்சி அடைய வைக்கிறதுக்கான ஒரு செயற்பாட்டில் தான் இப்ப ஈடுபட்டு கொண்டிருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.